வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் இன்றைய சூழ்நிலையில் வந்து குழந்தை பேறு, குழந்தையின்மை அப்படின்றது நிறைய தம்பதிகளுக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து இருந்துட்டு வருது. அந்த வகையில் வந்து என்னென்ன காரணங்களால் வந்து இந்த குழந்தையின்மை ஏற்படுது அதை பற்றி பார்க்கலாம். ஒரு பெண்ணை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மாதவிலக்கு 28 நாள் முதல் 32 நாளுக்குள்ளாக ஒழுங்கான மாதவிலக்கு சரியான டைமில் ஏற்படணும் ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிசிஓடி இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து 2 டைம் மாதம் ஆகிறது, 3 டைம் மாதவிடாய் ஆகிறது, இது மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதவிடாய் வந்து மாதத்திற்கு ஒரு டைம் கரெக்டாக 28 நாள் முதல் 32 நாளைக்குள்ளே வந்து ஏற்படணும். இந்த மாதிரி ஏற்படும் போது இந்த பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கலாம். அடுத்ததில் வந்து இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது இந்த குழந்தை பேர் என்பது தாமதமாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருமுட்டை வளர்ச்சியில் வந்து பாதிப்பு இருக்கும் பெண்களுக்கு, அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாமல் பார்த்துக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப கடுமையான இரத்த சோகை இருக்கும். அந்த மாதிரி இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த குழந்தை பேர் அப்படின்றது ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு அந்த மாதவிடாய் ஏற்படும் போது இந்த பிளட் ஃப்ளோ வந்து நல்லா போதுமான அளவுக்கு இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த குழந்தை பேருன்றது தள்ளி போகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைப்போக்கு, பெண்களுக்கு வந்து பார்த்தோன்னா அடிக்கடி வந்து வெள்ளைப்போக்கு ஏற்படும். இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் காரணமாகவும் இந்த வெள்ளைப்போக்கு அடிக்கடி ஏற்படுவதன் மூலமாகவும் உடல் பலகீனம் காரணமாகவும் இந்த குழந்தை பேர் அப்படின்றது தள்ளி போக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது வந்து ஆண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா விந்தணுக்கள் குறைபாடு, அந்த விந்தில் வந்து நீந்தக்கூடிய உயிரணுக்களினுடைய எண்ணிக்கை குறைபாடு, இல்லைனா வந்து விந்து உற்பத்தி இல்லாத நிலை, இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே ஆண்களுக்கு வந்து இந்த குழந்தை பேருன்றது ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்து வருது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு சத்தூட்டமான உணவு எடுக்காமல் கண்டதெல்லாம் சாப்பிட்றது, அதிகமான அசைவம் சாப்பிட்றது, அதிகமாக வந்து ட்ராவலில் செய்கிறது, அதிகமாக வந்து டிரைவிங்கில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த குழந்தை பேருன்றது மிக எளிதாக ஏற்படும். காரணம் பார்த்தோன்னா அதீதமான உடல் உஷ்ணம், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அதிகமான உடல் உஷ்ணம் வந்து இந்த குழந்தை பேரின்மைக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்து வருகிறது. இப்படி ஆண்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும், பெண்களுக்கு மேற் சொன்ன விஷயங்களில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், அதே மாதிரி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடல் எடை அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணங்கள் வந்து இந்த குழந்தை பேருக்கு இருக்குது. இந்த குழந்தை பேர் என்பது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது நமக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்ம அதை பார்த்து அதுக்கு ஒரு சரியான ஒரு நம்ம மருத்துவத்தை மேற்கொள்ளும்போது இந்த குழந்தை பேர் என்பது மிக எளிதாக சரி பண்ணலாம். இந்த குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறக்கூடிய பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இன்றைக்கி பரவிட்டு வருது. ஆனால் என்ன காரணம்னு நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு சரியான ஒரு வாழ்வியலை நாம் மாற்றும் போது இந்த குழந்தை பேருன்றது இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு குழந்தையை நம்மாலும் பெற்றெடுக்க முடியும். இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து என்னென்ன பாதிப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கான ஒரு நல்ல தீர்வை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான ஒரு நல்ல ஒரு மருத்துவத்தை எடுக்கும்போது இந்த குழந்தை பேருன்றது நமக்கு ஈஸியாக கிடைக்கும் என்பதை சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி கீரைகள்லாம் வந்து.